மேல ஒரு காலப்போக்கிலே ஒரு புனிதமாக்கப்பட வேண்டும். இந்த கட்டடங்கள்.
பாஞ்செல்லாம் ஓடுறேன்.
இந்த இடத்துல பாருங்க, கீழே எல்லாம் கம்பி எவ்வளவு ஒரு பெரிய ஒரு அகலத்துல இந்த பங்கர் இருக்குதுன்னு பாருங்க. இது அதையும் உடைச்சு போட்டுன அது, அதாவது முஸ்லீம் சகோதரர்கள். காவல் தெய்வங்கள் வாழ்ந்த ஒரு கவச குண்டலம் இந்த இடத்துல இருக்குது. தயவு செய்து எங்களுடைய விடுதலை புலிகளாலே, அதாவது ஆட்டி படையணியாலே இந்த. வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Reji. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் பூநகரி பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு, அதாவது பெருங்கடலுக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். அது ஒரு என்ன சொல்றதுன்னு சொன்னால், எனக்கு அங்கே பூநகரியிலிருந்து வெளிக்கிடும் வரைக்கும் இது சம்பந்தமான பெரிய தெளிவு இல்லை. ஏன் போகிறோம் என்றே தெரியாம தான் நான் பின்னால் ஏறி வந்தேன். நான் ரெண்டு வளப்புக்களும் அப்படித்தான் ஒன்றுக்கு சொல்ல இல்லை. ஆனால் இங்கே வந்த பிறகுதான் தெரியும் இப்படி ஒரு பெரிய ஒரு எங்களுடைய பொக்கிஷத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லி தெரியும். அப்படின்னு வந்து பார்க்க தான் எங்களுடைய தாயக மீட்பு போரிலே வீரவ காவியமான எங்களுடைய மாவீர செல்வங்கள் விட்டு வைத்து விட்டு போக, அதாவது விட்டு எங்களுக்காக எங்களுடைய எதிர் சந்ததிக்காக வைத்து விட்டு போன பெரிய ஒரு பொக்கிஷத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த பொக்கிஷம் அழியாமல் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த வகையிலே இந்த பெரிய ஒரு சுவர் அமைக்கப்பட்டு, பெரிய ஒரு நிலபங்கர் அமைக்கப்பட்டு, பெரிய ஒரு தளமாக இந்த இடம் பாவிக்கப்பட்டிருக்கிறது. பல போராட்ட களமுனைகளுக்கு இந்த இடத்திலிருந்து பல உதவிகள் போய் சென்றிருக்கிறதாக இந்த ஊர்வாசிகள் தெரிவிக்கிறார்கள். அதையும் இந்த காணொளியில் விரிவாக பார்க்கறதுக்கு முன்பாக ரெஜி விளக்குக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் இழுத்து இந்த காணொளி பிரயோசனமாக பயன்படுமாக இருந்தால் உங்களுடைய உறவுகளுக்கும் பயந்தளிங்கள். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். உண்மையில வந்து இந்த காட்சி எங்கேயுமே இருக்கான்னு நினைக்கிறேன். யாழ் மாவட்டத்தில் எங்கேயுமே இல்லைன்னு நினைக்கிறேன். இது தற்போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்குது. ரோட்டுக்கு சுத்த வர வாகமரம். எவ்வளோ ஒரு இன்பமான ஒரு சோலையான காட்சி.
பாரதி அண்ணே, இப்படி எல்லா இடமும் இந்த மரங்கள் தான் பயணிக்கிறதுக்கு எப்படி இருக்கும்?
மேல தரமா இருக்கு.
ஆ? என்ன வெயில் என்றாலும் இருக்க தெரியாது, அப்படி சூப்பராக இருக்கும். ஆனால் இது ஒரு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்குலாம் இருக்குது இதெல்லாம் தூரமும். இதோட முடிஞ்சிருது. அக்கால போய் திருப்பி மறுபடியும் இந்த பக்கேக்கு தான் மோட்டர் சைக்கிள் ஓட ஓடும். பாரதி என்ன விட்டார். நான் திரும்பியே போகிறோம். போய் முடியுதான்னு தெரியும். என்ன நடக்க போகுது? But but but.
அடர்ந்த காட்டுக்குள்.
புரியாத புது. பறந்துட்டான் பாவி.
நாங்க இப்ப எங்க போய் கொண்டிருக்கோம் என்றால்
ஜில்மாக்கா ஜில்பா
பூநகரிக்கு போறோம். மழை பட்ட பாடு படாத வாடா போறோம். ரோட் சரியில்லை, மோட்டார் பைக் சரி. என்ற புது ஜக்கெட்டை கிழிச்சு போட்டான் இவன். சரியோ மோய் ரோடு உதவாது, பார்த்து விட்றான் உதவாதவனே.
ஜில்மாங்கா ஜில்பா.
ஓ அப்ப நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போகிறோம். ரோட் சரியில்லை, ஃபுல்லாக மண்ணும் கிடங்கும் வெள்ளம் எல்லாம். அதுக்கு வர மழை. நாங்கள் எங்கே போகிறோமோ அங்கே எங்களுக்கு முன்னால் சனியன் வழிகிட்டு போகுது. சரிதானே? இந்த இடமெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு இப்போ தான் ஒரு இடத்துக்கு போகிறோம். பாருங்கோ, காட்டுறோம். நாங்கள் இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பார்க்க போகிறோம். மிகவும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தான் போகிறோம். மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் வரையில் எல்லாமே இல்லை, பெரிய கஷ்டப்பட்டு போகிறோம். பாப்போம் உள்ள என்ன இருக்கு.
எனக்கு பதிலாக தாத்தா காய்ச்சி கொண்டு வருது.
ஓகே ஓகே. நான் வந்து பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற வந்து ஃபுல்லாக பனை மணல் நிறைந்த இடம் தான் இது. முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
பாருங்க, இது வந்து ஒரு பெரிய ஒரு பங்கர், அதாவது நில பங்கர்னு சொல்கிறது. இந்த நில பங்கரை தான் நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த நில பங்கர் அப்படின்னு நான் உடைச்சிருக்கிறேன். உடைச்சும் சரி வரையில் கம்பியால் ஒன்றும் எடுக்க இல்லை, அப்படியே இருக்குது.
விடுதலை புலிகள் பாவிச்ச ஒரு பங்கர் என்றபடியாக தான் இன்றைக்கு உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வடிவம் வந்து ஒரு வித்தியாசமான வடிவத்தில் அமைச்சிருக்கு.
இதை பாருங்கோ, இந்த பங்கர் வந்து வித்தியாசமாக கட்டப்பட்ட ஒரு பங்கர். இந்த பங்கர் என்ன தேவைக்காக விடுதலை புலிகள் கட்டினார்கள் என்றது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு, ஆனால் இந்த பங்கர் சொல்கிறாங்க என்னென்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஆட்லரி வைத்திருக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி, ஏண்டா நடுவே இதில் ஆட்லரி வைக்கக்கூடிய மாதிரியும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது எங்களுக்கு தெரியாது. இது இந்த 100% உண்மை. யாரும் தெரிஞ்சால் இதில் கமெண்ட் பண்ணுங்கோ. இது வந்து பூநகரியில் இருக்கிறோம் நாங்கள். பூநகரியில் இந்த பங்கர் இருக்குது, முற்றுமுழுதாக உடைக்கப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, இது இராணுவத்தினருடைய என்று சொல்லி சொன்னால் இதை வந்து பாதுகாத்திருப்பினேன். ஆனால் இது விடுதலை புலிகள் என்றபடியால் வந்து இது வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, இந்த கம்பியெல்லாம் உடைச்சிருக்கு பாருங்க இங்க. ஆனால் இதில் இந்த மண் அரிப்புகள் இருக்கிறதால வந்து பாருங்க, இந்த மண் அரிப்பு ஏற்பட்டதால் இந்த பங்கருக்கு கீழே வந்து கொங்கிரீட் தெரியுது. அந்த பக்கமும் தெரிகிற மாதிரி கிடக்கு. இங்கே பாருங்க, அந்த பக்கம் தெரியுது. தெரியுது பாருங்க. நான் கீழே இறங்கி நிற்கிறேன். அப்போ இது வந்து சொல்லுவேன் என்னென்னு சொல்லி சொன்னால், இது வந்து விடுதலை புலிகளின் ஆட்லரி, அந்த நேரத்தில் ஆட்லரி தளமாக இருந்தது. அது இந்த இதுக்குள்ளே வச்சு ஆட்லரி வச்சு அடித்ததுன்னு சொல்லி சொல்லுவேன். அந்த ஆட்லரிக்குரிய இது ஒரு அரண் பங்கர்ன்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் அது உண்மை போய் எங்களுக்கு தெரியாது. இந்த பக்கம்தான் வேற இருக்கும். ஏனால் இப்படி இருக்கிறபடியாக இருக்கும் அப்படின்னா நாங்கள் நினைக்கிறோம். இங்கே கீழே மண் அரிப்பு இருக்குது. மற்ற இதில் வந்து கிரவல் எல்லாம் கொட்டி கிடக்கு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு அறை அறையாக கிடக்கு. இங்கே உடைச்சு இதெல்லாம் உடைச்சி சிதைச்சி விட்டு கிடக்கு. இங்கே பாருங்க எப்படி உடைச்சிருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் மற்ற இடங்களை பார்க்க போய்க்க இது பெருசாக பரிபூரணமாக வந்து சிதைவடையில்லை, நீட்டாக கிடக்கு ஓரளவுக்கு. மற்ற இடங்களில் வந்து எல்லாம் சிதைச்சு ஃபுல்லாக இதாண்டி இருப்பாங்க.
ஆனால் இது வந்து ஆக பழமை வாய்ந்ததும் இல்லை, விலங்கு தானே. இது வந்து ஆக ஒரு பழமை வாய்ந்ததும் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே இந்த கம்பிகளை யாரும் உடைச்சி அறுத்தெடுத்துட்டாங்களோ தெரியல. இங்கே
எங்களுக்கு முதலே தெரியா கிடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்களும் ஒரு போராளி தான். நாங்கள் ஒரு போராளி.
இதை பாருங்கோ, இது இந்த மேல் வடிவம் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு ரூம் ரூமாக வரக்கூடிய மாதிரி தான் இதை கட்டப்பட்டிருக்கு. இங்கே மேலே கம்பிகள் அறவட்டு கிடக்கு, ஆனால் ரூம் ரூமாக இருக்குது. கஷ்டம். இங்கே பாருங்க, இங்கே நீங்கள் சொந்த இடமே தானே? இதை பற்றி தெரியுமோ? இது யார் பாவிச்சா? ஆமி பாவிச்சா முதல் இயக்கம் பாவிச்சா?
இயக்கம் சொல்கிறாங்க.
இயக்கம் என்னத்துக்கு பாவிச்சான்னு தெரியா?
தெரியும்.
ஆ, ஆட்டியல் அப்படி வச்சு
தெரியல, எங்களுக்கு வழியாக தெரியாது. நாங்கள் இங்கே இல்லை தானே, புலம்பெயர்ந்து ஞாயிற்றுக்கூடாது.
ஓகே.
நாங்கள் ஆட்டி வாங்கன்னு சொன்னாங்க.
ஆ, ஆட்டியெல்லாம் சொன்னோம்.
ஆட்டி தான் சொல்கிறாங்க.
ம். அப்போ இதெல்லாம் மாற அப்போ இதாண்டது இதை உடைச்சி கிடக்கல வந்து
இது வந்து முஸ்லீம்காரன் உடாச்சு.
முஸ்லீம்கார கம்பி உடைச்சவங்களோ?
ஓ, கம்மி பிடாச்சு.
ஆ
அப்புறம் நாங்கள் மறைச்சி விட்டது.
ஆ
அப்புறம் ஆமிக்காரனுக்கு சொல்லி ஆமிக்காரன் வந்து தான் உடைக்காம பண்ணி பாதுகாத்தவன்.
ஆ.
அப்புறம் அவன் ரெண்டு விடாமட்டத்தோட இப்போ வந்து உடைச்சி கொண்டு போயிட்டான்.
இதை இந்த இவ்வளோ தானே?
ஆ, அந்த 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 கட்டுறது அந்த அந்த அதில் துண்டு, இந்த துண்டு
ஆ, எந்த கட்டுறது? ஓ, அந்த துண்டை உடைச்சி போட்டாங்க. ஓ ஓ. இப்படி இருந்தா ஏதாவது இப்படியா இருந்தா குறுக்க
இப்படி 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 இந்த துண்டு, அந்த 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 துண்டு அந்த.
அந்த துண்டு மட்டும் உடைச்சிக்க. அந்த துண்டை முஸ்லீம்கார உடைச்சிட்டு போட்டாங்களே என்ன?
ம்
ஆமிக்காரன் மறைச்சவனை உடைக்க வேண்டாம்.
ம்.
ஆஹா ஹா. அப்போ இதில் வந்து எங்களுடைய இங்கே ஊர்வாசிகள் வந்து என்ன சொல்லுவேனேண்டா சொல்லி சொன்னால், அது வந்து ஆட்டி விடுதலை புலிகளின் ஆட்டி தளம் இருந்ததாக கூறுகிறார். அதுக்கு தனக்கு அதை பற்றியான பெரிய பரிபூர்ண விளக்கம் இல்லை என்றும் தாங்கள் இடம்பெயர்ந்து அந்த இடத்துல போயிட்டோம் என்றும் கூறினவ. அந்த இடத்துல பாருங்க, ஒரு இராணுவமே இதை பாதுகாக்கணும் என்று சொல்லி இருக்கிறேன். ஆனால் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர்கள் அல்லது முஸ்லீம் சகோதரர்கள் இந்த இடத்தை வந்து உடைச்சிருக்கின. உடைச்சி அற்ப தேவைக்காக, அதாவது ஒரு கம்பி தேவைக்காக இந்த கம்பியை உடைச்சி கொண்டு போயிருக்கினேன். நான் காட்டுறேன் அந்த கம்பி என்கிட்ட பாருங்கோ. இது எங்களுடைய ஒரு வரலாறு சின்னங்கள் இதுகள். இந்த வரலாறு சின்னங்களை நாங்கள் யாருடைய காலில் விழுந்தாலாச்சு இதை நாங்கள் பாதுகாக்க வேண்டியது எங்களோட கடமை. தயவு செய்து இதை தெரிந்தவர்கள் சரி அல்லது தெரியாட்டியும் சரி, இதுகளை வந்து கை வைக்க வேண்டாம். எங்களுடைய ஒரு வரலாற்று சின்னங்கள், எங்களுடைய தெய்வங்கள் வாழ்ந்த வரலாறு ஞாபகார்த்த இடங்கள், ஞாபகார்த்த பொக்கிஷங்கள், எங்களுடைய தெய்வங்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு மரியாதை இதுதான். தயவு செய்து இதை யாரும் உடைச்சு இதை ஒரு கேள்விக்குறியாக்கிடாதீங்கோ. இது எங்களுடைய தெய்வங்கள் வாழ்ந்த பூமி. பாருங்கோ, எவ்வளோ ஒரு அழகாக, எவ்வளோ ஒரு பிளானாக அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் கட்டின கோட்டை மாதிரி, ராஜராஜ சோழன் கட்டின கோட்டை மாதிரி இருக்குது. அங்கால என்னால் நடக்கல, அது கிடக்கு. என்னோட கம்பியல் இருக்குது, தட்டுப்பட்டா கீழே ஃபோன் சரி. பாருங்கோ, இங்கே இந்த மேலே இருந்து எடுக்கிறபடியாக மேல் தோற்றத்தை காட்டுறேன். நான் அந்த அங்கால வந்து இறங்கி காட்டுறேன் மிச்சத்தை. இங்கே பாருங்க, நிலத்தில இருந்து கிட்டத்தட்ட 10-15 அடி உயரம் பெறும் நிலத்தில் இருந்து. எங்களுடைய இந்த வாழ்வு, எங்களுடைய இந்த தெய்வங்கள் வாழ்ந்த பூமியையும் தெய்வங்கள் பாவித்து சென்ற இந்த வரலாறு சின்னங்களையும் எங்களுடைய உறவுகளின் ஞாபகார்த்தமாக எங்களுக்காக போராடி வீரகாவியமான எங்களுடைய மாவீரர் செல்வங்களின் ஞாபகார்த்தமாகவாவது இந்த இடங்கள் கட்டாயம் பாதுகாத்து பேணி பாதுகாக்கப்பட வேணும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை யாரும் உடைக்கவோ அல்லது இது சம்பந்தமான இதில் நீங்கள் உடைச்சி இதை விற்றால் கூடி இதில் பெருசாக உங்களுக்கு காசு வராது. கல் வந்து சில்ல சில்லையாக போடும், ஒரு கொஞ்சம் கம்பி தான் எடுக்க போகிறீங்க. அந்த கம்பியால் உங்களுக்கு பெரிய வருமானம் வரப்போகிறது இல்லை. தயவு செய்து இது ஒரு விற்பனை பொருளாக மாற்றாமல் தயவு செய்து இந்த பொக்கிஷங்களை பாதுகாருங்கள் என்றதில் நாங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். நாங்கள் காணொலிக்குள்ளே வரலாம். பாருங்கள், இந்த எங்களுடைய காணொலி எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுடைய உறவுகள், எங்களுடைய மாவீரர் செல்வங்கள் இந்த இடத்துல இருந்து எத்தனை மாவீரர் செல்வங்கள் எங்கள் நாட்டுக்காக தங்கள் உயிரை ஈந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இப்போ யாராவது இருப்பீங்கள் என்று கட்டாயம் நினைக்கிறேன். இந்த பங்கரில் இருந்து நீங்கள் இதில் செயல்பட்ட எங்களுடைய முன்னாள் போராளிகள் கட்டாயம் இருப்பீங்கள், இல்லாமல் போக மாட்டீர்கள். கட்டாயம் இருந்தால் இதுக்கு கீழே கொமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. இது எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் கட்டாயம் பயம் இல்லாமல் கொமெண்ட்ஸ் பண்ணலாம். கொமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. இங்கே பாருங்க, கொஞ்சம் எல்லாம் உடைச்சி இதண்டு இருக்கிறாங்க.
இந்த பூநகரி கண்முன்னிலை இருக்கிறேன் நான் பொங்கலில். நான் மட்ட வெட்ட வந்தேன். நான் இது இங்கே சுடலை இருக்குது. பின்ன நான் மட்ட வெட்ட வந்த இடத்துல இந்த கட்டடத்தை கண்டேன். கண்ட இடத்துல முதல் முறைக்க வந்து பார்க்க முஸ்லீம்காரன் கம்பி உடைக்கப்பறம் மறைச்சினாங்க. அப்புறம் எல்லாம் டூர்காரரும் வந்து சில பேர் வந்து பல பேரும் வேறு இடம் இதை வந்து வந்து பார்த்துட்டு போகிறது. அது நாங்கள் மற்றது வேறு இதெல்லாம் சொல்லிடலாம். ஏன்னா இது டூருக்கும் வரவியே இருக்கணும். மற்றது எங்களை சிறு பாமிகளை கொண்டாந்து வச்சு அநியாயம் எல்லாம் செய்கிறதும் இதுக்கு இருக்குது. அப்போ நாங்கள் அதை தடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் இல்லை. இங்கே மக்கள் பற்றாக்குறையில் எங்களை ஒன்றும் செய்யாங்க இருக்குது. ஏன்னா எங்களை முதல் இருக்கிற காலப்பகுதியில் இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. இன்னும் இப்போ சின்ன இதுலேயே இப்போ கம்பேஸ் படிச்சுட்டு இப்போ சின்ன பிள்ளைகள் எல்லாம் இது சித்திரைக்கும் மற்றது 18 வயதும் 17 வயதுலையும் கம்பேஸ் படிச்சுட்டு வந்து திருமணம் செய்யணும். அப்போ அதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இருக்குது.
சரி, நான்
அவர்களே, நான் சொன்ன இந்த பொக்கிஷம் இதுதான். உங்களுக்கு தெரியும். இந்த பொக்கிஷத்துக்கு உள்ளுக்கு போய் பார்க்க போறோம். வாருங்க, உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இது வேற எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய விடுதலை புலிகளாலே, அதாவது ஆட்டி படையணியாலே இந்த பங்கர் உருவாக்கப்பட்டதாக இந்த ஊர் பிரதேச வாசிகள் தெரிவிக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய பலம் எப்படி இருந்திருக்கிறது, எங்களுடைய போராளிகள் இந்த ஆட்டியை இந்த இடத்திலே பாதுகாப்ப வைப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார்கள், எவ்வளவு ஒரு கிட்டத்தட்ட பாருங்க, இது எத்தனை எத்தனை அடி. இந்த இடத்திலே கொஞ்சம் பேர்கள் எழுதப்பட்டிருக்கிறது.
பேர்களும்
அது வாசிக்கலாமா விடலாமா தெரியவில்லை. ஆனால் வாசிக்கலாம்.
ரஜி.
கோபிநாத், கோபி சுதன், ரஜி என்றெல்லாம் எழுதியிருக்கிறது. அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதும் எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய செல்வங்கள், இந்த பொக்கிஷத்தை நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய, பாதுகாக்கப்பட வேண்டியதாக இருக்கிறோம். உள்ளுக்கு எடுங்க அண்ணா, உள்ளுக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த எத்தனை பெரிய, எவ்வளவு கம்பி, எவ்வளவு ஒரு பெரிய ஒரு அகலத்துல இந்த பங்கர் இருக்குதுன்னு பாருங்க. இது அதையும் உடைச்சு போட்டுன அது, அதாவது முஸ்லீம் சகோதரர்கள் இதை உடைச்சதாக இந்த ஊரில் வசிக்கிற வாசிகள் கூறுகிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு இந்த இடத்துல சேர்ந்து ஒரு விண்ணப்பத்தை தருவோம். இது எங்களுடைய காவல் தெய்வங்கள் வாழ்ந்தது, காவல் தெய்வங்களால் உருவாக்கப்பட்டது, பாதுகாக்கப்பட வேண்டியது ஒன்று. தயவு செய்து இதை உடைத்து உங்களுடைய சிப்ப, அதாவது சில்லறத்தனமான தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டாம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்வோம். ஆனால் இதே கடுங்க கொஞ்சம் வரும். இந்த இடத்திலே உடைத்து தருந்தார்கள். ஆனால் இந்த இடத்திலே குழிகளாக இருக்கிறது. இருக்கும்.
உடைச்சதெல்லாம் இப்படி
தெரிஞ்சா வாங்க, இதுக்குள்ள போவோம். இதுக்குள்ள ஒரு ரூம் மாதிரி ஒன்று இருக்கு. உள்ள இருக்கான்னா பார்க்கலாம். பாருங்க, இங்க இதுக்குள்ள வந்த உடனே ஒரு ரூம், அதாவது உள்ளுக்கு வந்த உடனே ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்குள்ள வந்தோம்னு சொல்லி சொன்னா வந்தோம்னா தெரியாது பாருங்க, தெரியாது. அப்ப வெளியில நிற்கிறார்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி அவையில நாங்கள் என்ன செய்யறோம்ன்றும் தெரியாது. அப்படி ஒரு அமைப்பு ஒன்று அமைந்திருக்கு. இது வந்து கூடுதலாக அமைஞ்சிருக்கு. ஆனால் பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல கீழே வந்து கல், சல்லிக்கல், மண்ணுகள் இந்த இடத்துல எல்லாம் இருக்கு. இது ஏன் வந்ததுன்னு சொன்னால், எங்களுடைய ஸ்ரீலங்கா ராணுவத்தினர், அதாவது யுத்தம் அவனிக்கப்பட்டதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் இந்த இடத்துல வேறு ஏதாவது இருக்கும் என்ற ஒரு நப்பாசையோட தோண்டி இருக்கின. ஆனால் இந்த இடத்துல வெறும் சல்லிக்கல்லை மட்டும்தான் அவை எடுத்திருப்பினு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அவையில அப்படியே தோண்டி போட்டு அப்படியே அப்படியே விட்டுட்டு போடணும். பாருங்க, கொஞ்சம் இதுக்கெல்லாம் அள்ளி போட்டு அவையவை இந்த பாட்டில் விட்டுட்டு போடணும். வாங்க, அடுத்த இடம் போவோம். வாங்க அண்ணா, வாங்க, பின்னால் வாங்க. இங்கே எங்களுடைய எவ்வளவு ஒரு தொழில்நுட்பமாக, அதாவது உங்களுக்கு தெரியுமோ தெரியாத, ராஜராஜ சோழர் காலத்திலே அந்த நேரத்திலே தமிழன் இந்த கட்டிடக்கலையை வந்து திறமாக செய்திருந்தவர். அதே மாதிரி அதுக்கு தளர்ந்தவர்கள் சளைத்தவர்கள் இல்லை என்றதை நிரூபிக்கும் பட்சத்திலே எங்களுடைய உறவுகள், எங்களுடைய தெய்வங்கள் எப்படி நீட்டா எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பவரை யூஸ் பண்ணி, ஒரு மூளையை யூஸ் பண்ணி இதை செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இடத்த பாருங்க, இதுலேயும் ஒவ்வொரு ஓட்டைகள், அதாவது கண்காணிக்கிறதுக்காக மட்டுமே இது பாவிக்கப்பட்டிருக்கிறது. இங்காலேயும் ஒரு ஓட்டை இருக்குது. இந்த இதையும் வந்து உடைச்சிருக்கிறாங்க. ஆனால் இது ஸ்ரீலங்கா ராணுவம் உடைக்க இல்லை, இதை வந்து முஸ்லீம் சகோதரர்களால் உடைக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இதை அப்படி செய்யாதீர்கள். ராணுவமே இதை பாதுகாத்து கொண்டிருக்கிற பட்சத்திலே முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம், தயவு செய்து இதை சேதப்படுத்தாதீர்கள். தொடர்ச்சியாக வாருங்கள், அடுத்த கட்டம் இங்கால.
பாஞ்செல்லாம் ஓடுற.
இதெல்லாம் எடுக்கணும். அப்ப இந்த இடத்துல பாருங்க, கீழே எல்லாமே குன்றும் குழியுமா கிடக்கு. அப்ப குன்றும் குழியுமா வந்து ஏன் நான் யோசிச்சேன், நான் நினைச்சேன் என்னடா இதுல மண் அரிப்பு ஏதாவது வந்திருக்குமோன்னு யோசிச்சுன்னா, நான் மண் அரிப்பு இல்லை, இதை வந்து ஸ்ரீலங்கா ராணுவம் பைக்கோ வச்சு தோண்டி இருக்குது. தோண்டி பார்த்துருக்குன்னா ஒன்றுமே இல்லை. ஒன்றும் இல்லாத பட்சத்துல வந்து இதை அப்படியே அப்படியே விட்டு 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 அவையே போட்டுனேன். இதில் பாருங்க, இது கிட்டத்தட்ட வந்து ഇതിന്റെ அடி, ഇതിന്റെ சுற்றளவு வந்து கிட்டத்தட்ட 10, 20, 30, 40. இதில் வந்து நீங்கள் ஒன்று நாங்கள் சொல்லணும் என்னென்னு சொல்லி சொன்னால், இதுக்கு மேலே பாருங்க, எல்லா இடத்துலையுமே சுத்த வர கம்பி இருக்குது, கம்பி விட்டுருக்குன்னு. ஆனால் இதுக்கு இங்கால இந்த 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 பானா வடிவத்தில் இந்த வடிவத்தில் வந்து கம்பி இல்லை. ஆனால் அப்போ பிளான் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த இதுக்கு மேலே அப்படியே மேலே கான்கிரீட் அடித்து அடிக்க கொண்டு வந்து உள்ளே விடுறது. அவை என்னத்துக்கு செய்யணையோ அதை கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டு இவ்வளவும் துறந்த இதாக இருக்கும். இந்த ஏரியா வந்து துறந்ததாக இருக்கும். இதுக்கு மேலே ஃபுல்லாகவே மூடிய ஒரு பங்கராக இருக்கும். ஆனால் துரதிருஷ்டமாக அதுக்குள்ளே எல்லாமே மாறி போட்டுது. இதுதான் சம்பவம். ஓகே, இந்த பங்கருடைய இந்த ஆட்டி தளத்தினுடைய நாங்கள் பின்புறம், அதாவது வெளிப்புற தோற்றத்தை தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ பாருங்க, இதை வெளிப்புற தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லி, கிட்டத்தட்ட அது எவ்வளோ பெரிய அகலம், அந்த சுவர்கள் எவ்வளோ பாதுகாப்பாக அமைக்கப்பட்டது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், எனக்கு முதலே நான் நினைச்சேன் இந்த மண் அரிப்பு தான் வந்ததுன்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனால் நான் அப்புறம் விசாரிக்க இந்த இதில் வந்து இராணுவத்தினர் பைக்கோ இயந்திரம் வைத்து இதை தோண்டி இருக்கிறார்கள். தோண்டின பிறகுதான் தோண்டி போட்டு அவர்கள் மூடி போட்டு போயிருக்கலாம். தயவு செய்து அவை போட இல்லை, அப்படி போயே இல்லை. ஓகே, ஆனால் அப்படியே விட்டுட்டு போயிட்டுனா எப்படி இருந்தாலும் அந்த இராணுவ அதிகாரிக்கு நாங்கள் ஒரு சல்யூட். எங்களுடைய பொக்கிஷங்களை அவர்களும் இதை உடைக்காமல் பாதுகாத்து இதை அப்படியே வைக்கிறதுக்கு அவர்களுக்கு ஒரு சல்யூட். மெத்த பெரிய உபகாரம். மிக நன்றிகள், கோடி நன்றிகள் அவர்களுக்கு நாங்கள் கூற வேண்டும். எங்கள் உறவுகள் கட்டாயம் நீங்கள் புலம்பெயர்ந்து வார நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்கோ. அப்படி இந்த இடம் உங்களுக்கு தெரியலாட்டி என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். நான் இந்த இடத்த உங்களுக்கு கூட்டிக் கொண்டே காட்டுவேன். கட்டாயம் காட்டுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இதுதான் இதனுடைய முழுமையான தோற்றம் என்ற உறவுகளே. உண்மையில் வந்து இந்த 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 காணொலியை பதிவு செய்ய உண்மையாக எனக்கு நான் வாழ்க்கையிலே சளைத்தவன் அல்ல, நான் எதுக்குமே கண்கலங்கினது இல்லை. ஆனால் இந்த காணொலியை பதிவு செய்யும் போது இந்த கண்கள் கலங்குகிறது. அது ஏனென்று எனக்கு தெரியல, சொல்ல வார்த்தைகள் இல்லை. இந்த இடம் மேல ஒரு காலப்போக்கிலே ஒரு புனிதமாக்கப்பட வேண்டும். இந்த கட்டடங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு அவா. இதை இந்த அரசாங்கம் தங்கள் கவனத்துக்கு எடுத்து இது ஒரு சுற்றுலா விடுதியாக, சுற்றுலா தலமாகவோ அல்லது ஒரு பார்வை காட்சி அருங்காட்சி பொருளாகவோ இந்த இடத்தை பாவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய அவாவாக இருக்க வேண்டும் என்பதில் ஐயமில்லை. தயவு செய்து எங்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக இந்த இடத்தை பாருங்கள். புலம்பெயர் நாட்டிலிருந்து வருகிறவர்கள் இந்த இடத்தை பார்க்க விரும்பினால் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இது சம்பந்தமான தகவல்களை உங்களை தர காத்திருக்கின்றோம். இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் RK Reji. நன்றி, வணக்கம்.